விஷ்ணவே நமஹ. ஓம் வஷட்காராய நமஹ. ஓம் பூதபவ்ய வத்பிரபவே நமஹ. ஓம் பூதகிருதே நமஹ. ஓம் பூதபிருதே நமஹ. ஓம் பாவாய நமஹ. ஓம் பூதாத்மனாய நமஹ. ஓம் பூதபாவனாய நமஹ. ஓம் பூதாத்மனே நமஹ. ஓம் பரமாத்மனே நமஹ. ஓம் முக்தானாம் பரமாகதயே நமஹ. ஓம் அவ்யயாய நமஹ. ஓம் புருஷாய நமஹ. ஓம் சாட்சினே நமஹ. ஓம் க்ஷேத்ரஜ்ஞாய நமஹ. ஓம் அக்ஷராய நமஹ. ஓம் யோகாய நமஹ. ஓம் யோகவிதாம் நேத்ரே நமஹ. ஓம் பிரதான புருஷேஸ்வராய நமஹ. ஓம் நாரசிம்ம வபுஷே நமஹ. ஓம் ஸ்ரீமதே நமஹ. ஓம் கேசவாய நமஹ. ஓம் புருஷோத்தமாய நமஹ. ஓம் சர்வஸ்மை நமஹ. ஓம் சர்வாய நமஹ. ஓம் சிவாய நமஹ. ஓம் ஸ்தானவே நமஹ. ஓம் பூதாதயே நமஹ. ஓம் நிதயே அவ்யயாய நமஹ. ஓம் சம்பவாய நமஹ. ஓம் பாவனாய நமஹ. ஓம் பர்த்ரே நமஹ. ஓம் பிரபவாய நமஹ. ஓம் ஈஸ்வராய நமஹ. ஓம் ஸ்வயம்புவே நமஹ. ஓம் சம்பவே நமஹ. ஓம் ஆதித்யாய நமஹ. ஓம் புஷ்கராட்சாய நமஹ. ஓம் மகாஸ்வனாய நமஹ. ஓம் அநாதி நிதனாய நமஹ. ஓம் தாத்ரே நமஹ. ஓம் விதாத்ரே நமஹ. ஓம் தாதுருத்தமாய நமஹ. ஓம் அப்ரமேயாய நமஹ. ஓம் ரிஷிகேஷாய நமஹ. ஓம் பத்மநாபாய நமஹ. ஓம் அமரப்பிரபவே நமஹ. ஓம் விஸ்வகர்மணே நமஹ. ஓம் மனவே நமஹ. ஓம் துஷ்ட்ரே நமஹ. ஓம் ஸ்தவிஷ்டாய நமஹ. ஓம் ஸ்தவிராய நமஹ. ஓம் துருவாய நமஹ. ஓம் அக்ரகண்யா அக்ரஹாய நமஹ. ஓம் சாஸ்வதாய நமஹ. ஓம் கிருஷ்ணாய நமஹ. ஓம் லோகிதாட்சாய நமஹ. ஓம் பிரதர்தனாய நமஹ. ஓம் பிரபூதாய நமஹ. ஓம் திரிககுப்தாத்மனே நமஹ. ஓம் பவித்ராய நமஹ. ஓம் மங்களாய நமஹ. ஓம் பரஸ்மை நமஹ. ஓம் ஈசானாய நமஹ. ஓம் பிராணதாய நமஹ. ஓம் பிராணாய நமஹ. ஓம் ஜேஷ்டாய நமஹ. ஓம் சுரேஷ்பாய நமஹ. ஓம் பிரஜாபதயே நமஹ. ஓம் இரண்யகர்ப்பாய நமஹ. ஓம் பூகர்ப்பாய நமஹ. ஓம் மாதவாய நமஹ. ஓம் மதுசூதனாய நமஹ. ஓம் ஈஸ்வராய நமஹ. ஓம் விக்ரமினே நமஹ. ஓம் தன்வினே நமஹ. ஓம் மேதாவினே நமஹ. ஓம் விக்ரமாய நமஹ. ஓம் கிரமாய நமஹ. ஓம் அனுத்தமாய நமஹ. ஓம் துராதர்ஷாய நமஹ. ஓம் கிருதஜாய நமஹ. ஓம் கிருதயே நமஹ. ஓம் ஆத்மவதே நமஹ. ஓம் சுரேஷாய நமஹ. ஓம் சரணாய நமஹ. ஓம் சர்மனே நமஹ. ஓம் விஸ்வரேதசே நமஹ. ஓம் பிரஜாபவாய நமஹ. ஓம் அன்ஹே நமஹ. ஓம் சம்வத்சராய நமஹ. ஓம் வியாழாய நமஹ. ஓம் பிரத்யயாய நமஹ. ஓம் சர்வதர்ஷனாய நமஹ. ஓம் அஜாய நமஹ. ஓம் சர்வேஸ்வராய நமஹ. ஓம் சித்தாய நமஹ. ஓம் சித்தயே நமஹ. ஓம் சர்வாதயே நமஹ. ஓம் அச்சுதாய நமஹ. ஓம் விஷாகபயே நமஹ. ஓம் அமேயாத்மனே நமஹ. ஓம் சர்வயோக வினிஸ்ருதாய நமஹ. ஓம் வசவே நமஹ. ஓம் வசுமனசே நமஹ. ஓம் சத்யாய நமஹ. ஓம் சமாத்மனே நமஹ. ஓம் சம்மிதாய நமஹ. ஓம் சமாய நமஹ. ஓம் அமோகாய நமஹ. ஓம் புண்டரீகாட்சாய நமஹ. ஓம் விஷகர்மணே நமஹ. ஓம் விஷாகிருதயே நமஹ. ஓம் ருத்ராய நமஹ. ஓம் பகுசிரசே நமஹ. ஓம் பப்ரவே நமஹ. ஓம் விஸ்வயோனயே நமஹ. ஓம் सुशीश्रवसे नमः। ஓம் அமிர்தாய நமः. ஓம் சாஸ்வதஸ்தானவே நமः. ஓம் வராரோகாய நமः. ஓம் மகாதபசே நமः. ஓம் சர்வகாய நமः. ஓம் சர்வவித்பானவே நமः. ஓம் விஸ்வக்சேனாய நமः. ஓம் ஜனார்தனாய நமः. ஓம் வேதாய நமः. ஓம் வேதவிதே நமः. ஓம் அவ்யங்காய நமः. ஓம் வேதாங்காய நமः. ஓம் வேதவிதே நமः. ஓம் கவயே நமः. ஓம் லோகாத்தியக்ஷாய நமः. ஓம் சுராத்தியக்ஷாய நமः. ஓம் தர்மாத்தியக்ஷாய நமः. ஓம் கிருதாக்கிருதாய நமः. ஓம் சதுராத்மனே நமः. ஓம் சதுர்வியூகாய நமः. ஓம் சதுர்தம்ஷ்ட்ராய நமः. ஓம் சதுர்புஜாய நமः. ஓம் திராஜிஷ்ணவே நமः. ஓம் போஜனாய நமः. ஓம் போக்திரே நமः. ஓம் சகிஷ்ணவே நமः. ஓம் ஜகதாதிஜாய நமः. ஓம் அனகாய நமः. ஓம் ஜேத்ரே நமः. ஓம் விஸ்வயோனயே நமः. ஓம் புனர்வசவே நமः. ஓம் உபேந்திராய நமः. ஓம் வாமனாய நமः. ஓம் பிராம்ஷவே நமः. ஓம் அமோகாய நமः. ஓம் சுஷயே நமः. ஓம் ஊர்ஜிதாய நமः. ஓம் அதீந்திராய நமः. ஓம் சங்கிரகாய நமः. ஓம் சர்க்காய நமः. ஓம் ததாத்மனே நமः. ஓம் நியமாய நமः. ஓம் யமாய நமः. ஓம் வேத்யாய நமः. ஓம் வைத்யாய நமः. ஓம் சதாயோகினே நமः. ஓம் வீரக்னே நமः. ஓம் மாதவாய நமः. ஓம் மதவே நமः. ஓம் அதீந்திரியாய நமः. ஓம் மகாமாயாய நமः. ஓம் மகோத்சாய நமः. ஓம் மகாபலாய நமः. ஓம் மகாபுத்தயே நமः. ஓம் மகாவீர்யாய நமः. ஓம் மகாசக்தயே நமः. ஓம் மகாத்யுதயே நமः. ஓம் அனிர்தே அனிர்தேஷ்ய வபுஷே நமः. ஓம் ஸ்ரீமதே நமः. ஓம் அமேயாத்மனே நமः. ஓம் மகாத்ரி கிருதே நமः. ஓம் மகேஸ்வாசாய நமः. ஓம் மஹீபத்ரே நமः. ஓம் ஸ்ரீனிவாசாய நமः. ஓம் சதாங்கதயே நமः. ஓம் அனிருத்தாய நமः. ஓம் சுரானந்தாய நமः. ஓம் கோவிந்தாய நமः. ஓம் கோவிதாம்பதயே நமः. ஓம் மரீச்சயே நமः. ஓம் தமனாய நமः. ஓம் ஹம்சாய நமः. ஓம் சுபர்ணாய நமः. ஓம் புஜகோத்தமாய நமः. ஓம் ஹிரண்யாபாய நமः. ஓம் சுதபசே நமः. ஓம் பத்மநாபாய நமः. ஓம் பிரஜாபதயே நமः. ஓம் அமிர்த்யவே நமः. ஓம் சர்வதృశே நமः. ஓம் சிம்ஹாய நமः. ஓம் சந்தாத்ரே நமः. ஓம் சந்திமதே நமः. ஓம் ஸ்திராய நமः. ஓம் அஜாய நமः. ஓம் துர்மர்ஷனாய நமः. ஓம் சாஸ்திரே நமः. ஓம் விஸ்ருதாத்மனே நமः. ஓம் சுராரிக்னே நமः. ஓம் குருவே நமः. ஓம் குருதமாய நமः. ஓம் தாம்னே நமः. ஓம் சத்யாய நமः. ஓம் சத்யபராக்கிரமாய நமः. ஓம் நிமிஷாய நமः. ஓம் அனிமிஷாய நமः. ஓம் ஸ்ரவிக்னே நமः. ஓம் வாச்சஸ்பதயே நமः. ஓம் உதாரதியே நமः. ஓம் அக்ரகண்யே நமः. ஓம் கிராமண்யே நமः. ஓம் ஸ்ரீமதே நமः. ஓம் நியாயாய நமः. ஓம் நேத்ரே நமः. ஓம் சமீரணாய நமः. ஓம் சகசிரமூர்த்தனே நமः. ஓம் விஸ்வாத்மனே நமः. ஓம் சகசிராட்சாய நமः. ஓம் சகசிரபதே நமः. ஓம் ஆவர்த்தனாய நமः. ஓம் நிவிருத்தாத்மனே நமः. ஓம் संवृदाय नमः। ஓம் சம்பிரமர்தனாய நமஹ. ஓம் அஹ சம்வர்த்தகாய நமஹ. ஓம் அஹன்யே நமஹ. ஓம் அனிலாய நமஹ. ஓம் தரணீதராய நமஹ. ஓம் சுப்பிரசாதாய நமஹ. ஓம் பிரசன்னாத்மனே நமஹ. ஓம் விஸ்வதிருஷே நமஹ. ஓம் விஸ்வவபுஷே நமஹ. ஓம் விபவே நமஹ. ஓம் சத்கத்ரே நமஹ. ஓம் சத்கிருதாய நமஹ. ஓம் சாதயே சாதவே நமஹ. ஓம் ஜஹ்னவே நமஹ. ஓம் நாராயணாய நமஹ. ஓம் நராய நமஹ. ஓம் சங்கேயாய நமஹ. ஓம் அப்பிரமேயாத்மனே நமஹ. ஓம் விசிஷ்டாய நமஹ. ஓம் சிஷ்டகிருதே நமஹ. ஓம் சுஜயே நமஹ. ஓம் சித்தாத்தாய நமஹ. ஓம் சித்தசங்கல்பாய நமஹ. ஓம் சித்திதாய நமஹ. ஓம் சித்திசாதனாய நமஹ. ஓம் ரிஷபாயினே நமஹ. ஓம் ரிஷபாய நமஹ. ஓம் விஷ்ணவே நமஹ. ஓம் விருஷபர்வணே நமஹ. ஓம் விருக்ஷோதராய நமஹ. ஓம் வர்தனாய நமஹ. ஓம் வர்த்தமானாய நமஹ. ஓம் விவிக்தாய நமஹ. ஓம் ஸ்ருதிசாகராய நமஹ. ஓம் சுபஜாய நமஹ. ஓம் துர்தராய நமஹ. ஓம் வாக்மே நமஹ. ஓம் மகேந்திராய நமஹ. ஓம் வசுதாய நமஹ. ஓம் வசவே நமஹ. ஓம் நைகரூபாய நமஹ. ஓம் பிருகத்ரூபாய நமஹ. ஓம் சிவவிஷ்டாய நமஹ. ஓம் பிரகாஷா பிரகாசனாய நமஹ. ஓம் ஓஜஸ்தேஜோத்யுதிதராய நமஹ. ஓம் பிரகாசாத்மனே நமஹ. ஓம் பிரதாபனாய நமஹ. ஓம் ருக்தாய நமஹ. ஓம் சவிஷ்டாட்சராய நமஹ. ஓம் மந்திராய நமஹ. ஓம் சந்திராம்சவே நமஹ. ஓம் பாஸ்கரத்யுதயே நமஹ. ஓம் அமிர்தாம்சுத்பவாய நமஹ. ஓம் பாணவே நமஹ. ஓம் சசிபிந்தவே நமஹ. ஓம் சுரேஸ்வராய நமஹ. ஓம் ஔஷதாய நமஹ. ஓம் ஜகதசேதவே நமஹ. ஓம் சத்யதர்ம பராக்கிரமாய நமஹ. ஓம் பூதபவ்ய நாதாய நமஹ. ஓம் பவனாய நமஹ. ஓம் பாவனாய நமஹ. ஓம் அனலாய நமஹ. ஓம் காமக்னே நமஹ. ஓம் காமகிருதே நமஹ. ஓம் காந்தாய நமஹ. ஓம் காமாய நமஹ. ஓம் காமப்பிரதாய நமஹ. ஓம் பிரபவே நமஹ. ஓம் யுகாதிகிருதே நமஹ. ஓம் யுகாவர்த்தாய நமஹ. ஓம் நைகமாயாய நமஹ. ஓம் மகாஷனாய நமஹ. ஓம் அதிருஷ்யாய நமஹ. ஓம் வியக்தரூபாய நமஹ. ஓம் சகசிரஜிதே நமஹ. ஓம் அனந்தஜிதே நமஹ. ஓம் இஷ்டாய நமஹ. ஓம் விசிஷ்டாய நமஹ. ஓம் சிவிஷ்டாய நமஹ. ஓம் ஸ்ரீகண்டினே நமஹ. ஓம் நகுஷாய நமஹ. ஓம் ரிஷாய நமஹ. ஓம் குரோதாக்னே நமஹ. ஓம் குரோதகர்த்ரே நமஹ. ஓம் விஸ்வ பாகவே நமஹ. ஓம் மஹீதராய நமஹ. ஓம் அச்சுதாய நமஹ. ஓம் பிரதீதாய நமஹ. ஓம் பிராணாய நமஹ. ஓம் பிராணதாய நமஹ. ஓம் வாசவானுஜாய நமஹ. ஓம் அபாம்நிதயே நமஹ. ஓம் அதிஷ்டானாய நமஹ. ஓம் அப்பிரமத்தாய நமஹ. ஓம் பிரதிஷ்டிதாய நமஹ. ஓம் ஸ்கந்தாய நமஹ. ஓம் ஸ்கந்ததராய நமஹ. ஓம் துர்யாய நமஹ. ஓம் வரதாய நமஹ. ஓம் வாயுவாகனவாய நமஹ. ஓம் வாசுதேவாய நமஹ. ஓம் பிருகத்பானவே நமஹ. ஓம் ஆதிதேவாய நமஹ. ஓம் புரந்தராய நமஹ. ஓம் அசோகாய நமஹ. ஓம் தாரணாய நமஹ. ஓம் தாராய நமஹ. ஓம் சூராய நமஹ. ஓம் சௌரயே நமஹ. ஓம் ஜனேஸ்வராய நமஹ. ஓம் அனுகூலாய நமஹ. ஓம் சதாவிரதாய நமஹ. ஓம் பத்மினே நமஹ. ஓம் பத்மினி பத்மனி வேக்ஷணாய நமஹ. ஓம் பத்மநாபாய நமஹ. ஓம் அரவிந்தாட்சாய நமஹ. ஓம் பத்ம கர்ப்பாய நமஹ. ஓம் சரீரபிரதே நமஹ. ஓம் மகர்தயே நமஹ. ஓம் ருத்தாய நமஹ. ஓம் விருத்தாத்மனே நமஹ. ஓம் மகாக்ஷாய நமஹ. ஓம் கருடத்வஜாய நமஹ. ஓம் அதுலாய நமஹ. ஓம் சரபாய நமஹ. ஓம் பீமாய நமஹ. ஓம் समज्ञाय नमः। ஓம் ஹவிர்ஹரயே நமः. ஓம் சர்வலக்ஷணலக்ஷண்யாய நமः. ஓம் லக்ஷ்மீபதே நமः. ஓம் சமிக்ஞ சமித்திஞாய நமः. ஓம் விக்ஷராய நமः. ஓம் ரோஹிதாய நமः. ஓம் மார்காய நமः. ஓம் மேதவே நமः. ஓம் தாமோதராய நமः. ஓம் சகாய நமः. ஓம் மஹீதராய நமः. ஓம் மகாபகாய நமः. ஓம் வேகவதே நமः. ஓம் அமிதாசனாய நமः. ஓம் உத்பவாய நமः. ஓம் சோபனாய நமः. ஓம் தேவாய நமः. ஓம் ஸ்ரீகர்ப்பாய நமः. ஓம் பரமேஸ்வராய நமः. ஓம் கரணாய நமः. ஓம் காரணாய நமः. ஓம் கர்த்ரே நமः. ஓம் விகத்ரே நமः. ஓம் ககனாய நமः. ஓம் குகாய நமः. ஓம் விவசாயாய நமः. ஓம் வியவஸ்தானாய நமः. ஓம் சம்ஸ்தானாய நமः. ஓம் ஸ்தானாதாய நமः. ஓம் துருவாய நமः. ஓம் பிரர்த்தயே நமः. ஓம் பரமசம்பஷ்டாய நமः. ஓம் துஷ்டாய நமः. ஓம் புஷ்டாய நமः. ஓம் சுபேக்ஷணாய நமः. ஓம் ராமாய நமः. ஓம் விராமாய நமः. ஓம் விரஜாய நமः. ஓம் மார்காய நமः. ஓம் நேயாய நமः. ஓம் நயாய நமः. ஓம் அனயாய நமः. ஓம் வீராய நமः. ஓம் சக்திமதாம் ஸ்ரேஷ்டாய நமः. ஓம் தர்மாய நமः. ஓம் தர்மவித்தமாய நமः. ஓம் ஸ்ரீவைகுண்டாய நமः. ஓம் புருஷாய நமः. ஓம் பிராணாய நமः. ஓம் பிராணதாய நமः. ஓம் பிரணவாய நமः. ஓம் பிருதவே நமः. ஓம் ஹிரண்யகர்ப்பாய நமः. ஓம் சத்ருக்னாய நமः. ஓம் வியாப்தாய நமः. ஓம் வாயவே நமः. ஓம் அதோக்ஷஜாய நமः. ஓம் ருதவே நமः. ஓம் சுதர்சனாய நமः. ஓம் காலாய நமः. ஓம் பரமேஷ்ணே நமः. ஓம் பரிகிரகாய நமः. ஓம் உக்ராய நமः. ஓம் சம்வத்சராய நமः. ஓம் தக்ஷாய நமः. ஓம் விஸ்ராமாய நமः. ஓம் விஸ்வதட்சிணாய நமः. ஓம் விஸ்தாராய நமः. ஓம் ஸ்தாவர ஸ்தானவே நமः. ஓம் பிரமாணாய நமः. ஓம் பீஜாய நமः. ஓம் அர்த்தாய நமः. ஓம் அனர்த்தாய நமः. ஓம் மகாகோஷாய நமः. ஓம் மகாபோகாய நமः. ஓம் மகாதனாய நமः. ஓம் அனிர்விண்ணாய நமः. ஓம் சவிஷ்டாய நமः. ஓம் புவே நமः. ஓம் தர்மயூபாய நமः. ஓம் மகாமகாய நமः. ஓம் நட்சத்திரநேமினே நமः. ஓம் நட்சத்திரே நமः. ஓம் க்ஷமாய நமः. ஓம் க்ஷாமாய நமः. ஓம் சமீஹனாய நமः. ஓம் யஜ்ஞாய நமः. ஓம் யஜ்ஞாய நமः. ஓம் மகேஜ்ஞாய நமः. ஓம் கிருதவே நமः. ஓம் சத்ராய நமः. ஓம் சதாங்கதயே நமः. ஓம் சர்வதர்ஷினே நமः. ஓம் விமுக்தாத்மனே நமः. ஓம் சர்வஜ்ஞாய நமः. ஓம் ஞான முக்தாத்மனே நமः. ஓம் சுவர்தாய நமः. ஓம் சுமுகாய நமः. ஓம் சூக்ஷ்மாய நமः. ஓம் சுகோஷாய நமः. ஓம் சுகதாதாய நமः. ஓம் சுகிருதே நமः. ஓம் மனோகர மனோகராய நமः. ஓம் ஜிதக்ரோதாய நமः. ஓம் வீரபாகவே நமः. ஓம் விதாரணாய நமः. ஓம் ஸ்வபானாய நமः. ஓம் சுரேஷாய நமः. ஓம் வியாபினே நமः. ஓம் நைகாத்மனே நமः. ஓம் நைககர்மகிருதே நமः. ஓம் வத்சரே வத்சராய நமः. ஓம் வத்சலாய நமः. ஓம் வத்சினே நமः. ஓம் ரத்னகர்ப்பாய நமः. ஓம் தனேஸ்வராய நமः. ஓம் தர்மகுப்தே நமः. ஓம் தர்மகிருதே நமः. ஓம் தர்மினே நமः. ஓம் சதே நமः. ஓம் அசதே நமः. ஓம் க்ஷராய நமः. ஓம் அக்ஷராய நமः. ஓம் அவிஜாத்ரே நமः. ஓம் சகசிராம்சரவே நமः. ஓம் விதாத்ரே நமः. ஓம் கிருதலக்ஷணாய.
நமஹ. ஓம் கபஸ்தின மயே நமஹ. ஓம் சத்ஸ்வஸ்தாய நமஹ. ஓம் சிம்ஹாய நமஹ. ஓம் பூதமகேஸ்வராய நமஹ. ஓம் ஆதிதேவாய நமஹ. ஓம் மகேதே மகாதேவாய நமஹ. ஓம் தேவேஷாய நமஹ. ஓம் தேவபிருத்குரவே நமஹ. ஓம் உத்தராய நமஹ. ஓம் கோபதயே நமஹ. ஓம் கோப்திரே நமஹ. ஓம் ஞானகம்யாய நமஹ. ஓம் புராதனாய நமஹ. ஓம் ஷரீரபூத ஹிருதே நமஹ. ஓம் போக்திரே நமஹ. ஓம் கபீந்திராய நமஹ. ஓம் பூரிதட்சிணாய நமஹ. ஓம் சோமபாய நமஹ. ஓம் அமிர்தவாய நமஹ. ஓம் பூரி பூர்ஜிதே நமஹ. ஓம் புருஷோத்தமாய நமஹ. ஓம் வினயாய நமஹ. ஓம் ஜயாய நமஹ. ஓம் சத்யசந்தாய நமஹ. ஓம் தாசார்ஹாய நமஹ. ஓம் சாத்வதாம் பதயே நமஹ. ஓம் ஜீவாய நமஹ. ஓம் வினயிதாசாட்சினே நமஹ. ஓம் முகுந்தாய நமஹ. ஓம் அமிதவிக்ரமாய நமஹ. ஓம் அம்போநிதயே நமஹ. ஓம் அனந்தாத்மனே நமஹ. ஓம் மகோததிக்ஷயாய நமஹ. ஓம் அந்தகாய நமஹ. ஓம் அஜாய நமஹ. ஓம் மகார்ஹணாய நமஹ. ஓம் ஸ்வபாவ்ய நமஹ. ஓம் ஜிதாமித்ராய நமஹ. ஓம் பிரமோதனாய நமஹ. ஓம் ஆனந்தாய நமஹ. ஓம் நந்தனாய நமஹ. ஓம் நந்தாய நமஹ. ஓம் சத்யதர்மினே நமஹ. ஓம் திரிவிக்ரமாய நமஹ. ஓம் மகர்ஷயே நமஹ. ஓம் கபிலாச்சாரியாய நமஹ. ஓம் கிருதஜாய நமஹ. ஓம் மேதினீபதயே நமஹ. ஓம் திரிபதாய நமஹ. ஓம் திருதசாத்தியக்ஷாய நமஹ. ஓம் மகாஸ்ருங்காய நமஹ. ஓம் கிருதாந்தகிருதே நமஹ. ஓம் மகாவராகாய நமஹ. ஓம் கோவிந்தாய நமஹ. ஓம் சுசே சுசேக்ஷணாய நமஹ. ஓம் கணா கணகாங்கதினே நமஹ. ஓம் குஹ்யாய நமே நமஹ. ஓம் கபீராய நமஹ. ஓம் ககனாய நமஹ. ஓம் குப்தாய நமஹ. ஓம் சக்கரகதாதராய நமஹ. ஓம் வேதவசே நமஹ. ஓம் சர்வாங்காய நமஹ. ஓம் அஜிதாய நமஹ. ஓம் கிருஷ்ணாய நமஹ. ஓம் திருபாய நமஹ. ஓம் சங்கர்ஷனாய நமஹ. ஓம் அச்சுதாய நமஹ. ஓம் வருணாய நமஹ. ஓம் வாருணாய நமஹ. ஓம் விருக்ஷாய நமஹ. ஓம் புஷ்கராட்சாய நமஹ. ஓம் மகாமனசே நமஹ. ஓம் பகவதயே நமஹ. ஓம் பகக்னே நமஹ. ஓம் ஆனந்தீனே நமஹ. ஓம் வடமாலினே நமஹ. ஓம் ஹலாயுதாய நமஹ. ஓம் ஆதித்யாய நமஹ. ஓம் ஜோதிராதித்யாய நமஹ. ஓம் சகிஷ்ணவே நமஹ. ஓம் கதிசத்தமாய நமஹ. ஓம் சுதன்வனே நமஹ. ஓம் கண்டபரசுவே நமஹ. ஓம் தாருணாய நமஹ. ஓம் திரவிணப்பிரதாய நமஹ. ஓம் திவசு ரிஷே நமஹ. ஓம் சர்வதிருக்வாசாய நமஹ. ஓம் வாசஸ்பதயே நமஹ. ஓம் அயோனிஜயாய நமஹ. ஓம் திரிசாம்னே நமஹ. ஓம் சாமகாய சாமகாய நமஹ. ஓம் சாம்னே நமஹ. ஓம் நிர்வாணாய நமஹ. ஓம் பேஷஜாய நமஹ. ஓம் விஷஜே நமஹ. ஓம் சந்நியாசகிருதே நமஹ. ஓம் சமாய நமஹ. ஓம் சாந்தாய நமஹ. ஓம் நிஷ்டாய நமஹ. ஓம் சாந்தே நமஹ. ஓம் சாந்தியை நமஹ. ஓம் பிராயணாய நமஹ. ஓம் சுபாங்காய நமஹ. ஓம் சாந்திதாய நமஹ. ஓம் சிரேஷ்டாய நமஹ. ஓம் குமுதாய நமஹ. ஓம் குவலேக்ஷாய நமஹ. ஓம் கோஹிதாய நமஹ. ஓம் கோபதயே நமஹ. ஓம் கோபத்ரே நமஹ. ஓம் ரிஷபாக்ஷாய நமஹ. ஓம் ரிஷப்ரியாய நமஹ. ஓம் அனிர்வர்தினே நமஹ. ஓம் நிவிருதாத்மனே நமஹ. ஓம் சங்கேபத்ரே நமஹ. ஓம். இதோட இது பண்ணிக்கோ.